Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 29. வாழ்க்கை என்பது சின்னஞ்சிறு தீபமன்று, அது அற்புதமான தீப்பந்தம். வருங்கால சந்ததியினரிடம் அதை அளிப்பதற்கு முன்னால் முடிந்தவரை அதை பிரகாசமாக எரியச் செய்யவே ஆசைப்படுகிறேன். பெர்னாட் ஷா வரிகள். ஜெயராஜின் அறைக்கு மீரா சென்றபோது அவர் படுத்திருந்தார். தன் உள்ளங்கையை நெற்றியும் கண்ணும் மறைத்தவாறு வைத்திருந்தார். அவர் அருகில் சென்று அமர்ந்தவள் அவர் கையை எடுத்துவிட்டு அவர் நெற்றியை பிடித்து விட்டாள். அவருக்கு இதமாக இருந்தது. ஆனால் விழிகளை திறக்கவில்லை. சில நிமிடங்கள் கரைந்த பின் அவருக்கு தலைவலி பரவாயில்லை என்று தோன்றியது. அவருடைய முகத்தை பார்த்தே உணர்ந்து கொண்டவள் மெல்ல அவர் தோள்பட்டைகளை பிடித்து விட்டாள். அவருடைய கை கால்களை பிடித்து விட்டாள். அவள் ஸ்பரிசம் பட்டு அவர் வலி அனைத்தும் பறந்து போனது. மகள் செய்யும் மாயம் அதில் லயித்து கிடந்தார். எப்போதும் இதை செய்பவள்தான், கூடவே வாய் ஓயாமல் பேசுவாள். ஆனால் இன்று இருவரின் இடையில் அமைதி மட்டுமே. அவர் முகம் அமைதியானதைக் கண்டு அவர் அருகில் அமர்ந்து நெஞ்சில் தலை வைத்து கொண்டாள். தன் கை கொண்டு அவள் தலையை வருடி கொடுக்க அதை எடுத்து தன் கன்னத்தில் வைத்து கொண்டாள். டாடி, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா? சின்னதாக புன்னகைத்தார். என் மீரா குட்டி எப்பவும் என்னை கஷ்டப்படுத்த மாட்டா. பாட்டி சண்டை போட்டாங்களாமே. சட்டென்று கண்களை திறந்தார். ஓ, ரெண்டு வாளுங்களும் ஸ்பை வேலை பார்த்தாங்களோ என்றார் உரக்க சிரித்து. அவர் சிரிப்பு சத்தத்தில் அவள் மனம் தித்தித்தது. அப்போது கதவு திறக்கும் சத்தம் கேட்க மீரா எழுந்து கொண்டாள். கீர்த்தி, ஹர்ஷி இருவரும் ஓடி வந்தார்கள். அக்கா, இங்க என்ன பண்ற நீ? உன்னை தேடி ரூமுக்கு போனோம். எதுக்கு இப்போ டேடியை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? டேடி பாவம், காலையிலிருந்து ஒரே மீட்டிங்னு சேது அண்ணன் சொன்னாரு. டயர்டா இருக்கும் இல்ல, அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆமாக்கா, நீ எழுந்து வா. இரு ஹர்ஷி. டேடி, நான் கை கால் பிடிச்சு விடட்டுமா? அக்கா அக்கா, நீ கை நான் கால், ஓகேவா? இருவரும் அவர்களே மாறி மாறி பேசிவிட்டு செய்ய தொடங்க அதனை குறுஞ்சிரிப்போடு பார்த்து கொண்டிருந்தாள் மீரா. அவரோ பொங்கி வந்த சிரிப்பை அடக்க பாடுபட்டு கொண்டிருந்தார். கிருஷ்ணவேணி கூறியதை வைத்து அவர் அவர்கள் மேல் கோபப்படாமல் இருக்கும் பொருட்டு இருவரும் செய்யும் செயல்கள் இலை இவை என்று அவருக்கு புரியாமல் போகுமா? எழுந்து அமர்ந்தார். போதுமா டாடி? நல்ல பிள்ளைகளாக ஒரே குரலில் கேட்டனர். இங்க வாங்க. மீரா நகர்ந்து அமர்ந்து கொள்ள இருவரும் அவரின் இரு பக்கமும் அமர்ந்தார்கள். சொல்லுங்க டாடி. மீண்டும் கோரஸ். சட்டென்று அவர்கள் இருவரின் காதுகளையும் செல்லமாக திருகினார். ஆ டாடி டாடி வலிக்குது கத்தத் தொடங்கினார்கள். அடேங்கப்பா, அவ்வளோ வலியா என்றார் கிண்டலாக. ஆமா டாடி, இங்க பாருங்க, செவந்துருச்சு. எனக்கு ரத்தமே வருது. ஆமா, எனக்கும் வர்ற மாதிரி தான் இருக்கு. அடடடடா, என் பொண்ணுங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் போல இருக்கே, ஆம்புலன்ஸ் சொல்லலாமா?
அவர் கேட்டதும் மீரா உரக்க சிரித்து விட்டாள். சில நொடிகள் தொடர்ந்த அந்த சிரிப்பை மூவரும் இமைக்காமல் பார்த்தனர். அதன் பிறகுதான் அதனை உணர்ந்தாள் மீரா. அவள் ஜெயராஜை பார்க்க, மீரா குட்டி, நீ எப்பவும் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருடா என்றார். அக்கா கூட என்று சொல்லத் தொடங்கிய ஹர்ஷிதா மீராவின் பார்வையில் வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டாள். ஜெயராஜும் அதனை தோண்டி துருவாமல் இருவரிடமும் பொதுவாக கூறினார். பாட்டிக்கு வயசாயிடுச்சு, சும்மா சும்மா அவங்கள டென்ஷன் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அவர் கூறியதில் தங்கள் விளையாட்டுத்தனங்களை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு சரி டாடி என்றார்கள். சரி, போய் அமைதியா தூங்குங்க என்று மூவரையும் அனுப்பி வைத்து விட்டார். அவர்கள் சென்ற பின் அந்த கேள்வி மட்டும் அவர் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்படி என்ன அந்த ரகுநந்தன் ஸ்பெஷல்? சொல்லி புரிய வைக்க முடியும் என்றால் அதனை மீரா செய்திருப்பாள். அவள் எதுவுமே அவனை பற்றி பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நான் அவனை பற்றி என் மனதால் உணர வேண்டுமா? அப்படி அவனையே நான் தேர்ந்தெடுக்கும் அளவிற்கு அவன் என்ன செய்வான்? அவருக்கு பதில் தெரியவில்லை. ஆனால் பொறுமையாக இருக்க முடிவு செய்து கொண்டார். மறுநாள் மீரா அலுவலகத்தில் இருந்தாள். ஜெயராஜ் ஃபேக்டரிக்கு சென்றிருக்க மீராவும் சேதுவும் மட்டுமே அவர் அறையில் இருந்தார்கள். திவாகர் வந்து சேதுவிடம் தன் வேலையை முடித்து கொண்டு செல்லும் போது மீராவை கண்டு புன்னகைத்தான். இங்க வாங்க ப்ரோ, என்ன ப்ரோ கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க என்றாள் கிண்டலாக. அவன் சேதுவை ஒரு பார்வை பார்க்க அவன் இறுக்கமாக முகத்தை வைத்திருந்தான். ஏன் என்று புரியாமல் மீராவிடம் வந்தான். உட்காருங்க. அவள் எதிரில் அமர்ந்தான். சொல்லுங்க மேடம், கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? என்ன மேடம் பெருசா கல்யாண வேலை, அப்படியே ரெண்டு பேர் பக்கமும் சொந்தக்காரங்க கூட்டம் வந்து நிறைய போகுது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸு கொலீக்ஸ் அவ்வளவுதான். அதுலயும் அந்த ராங்கிக்காரி யார்கிட்டையும் ரொம்ப டீப்பா பழக மாட்டா. மிஞ்சி போனா அவளுக்கு ஒரு 20-30 பத்திரிகையே அதிகம். உங்களுக்கு தான் சொந்தங்கள் கிடையாது, அவங்களுக்கு இருக்காங்க தானே. ஆமா, சலித்து கொண்டான். எதுக்கு ப்ரோ இவ்வளோ சலிப்பு? சின்ன சிரிப்போடு கேட்டாள். பின்ன என்ன மேடம், அப்பாவே இருக்காரு, போய் பேசலாம்னா ஒத்துக்கிறாளா? திமிர் பிடிச்சவ. உங்களுக்கு எல்லாரும் வரணும்னு ஆசையோ? அவன் கண்களில் சின்ன ஏக்கம். பின்ன இருக்காதா மேடம்? உங்க ஆசை உங்க ஃப்ரெண்டுக்கு தெரியுமா? நான் அவன்கிட்ட எதுவும் சொல்லல மேடம், மெல்லிய குரலில் கூறினான். சரி, சுந்தரி எங்க? ஏதோ வெளியூர் ப்ராஜெக்ட் போல, ரகு கூட காலையிலேயே 6 மணிக்கே கிளம்பி போயிட்டா. ஓ என்றவள் அர்த்தமான புன்னகை ஒன்றை அவனிடம் தந்துவிட்டு எழுந்து வெளியில் சென்றாள். சில நிமிடங்கள் புரியாத அமர்ந்திருந்தவன் பின் புரிய, மீரா என்று தன்னை மறந்து அழைத்து கொண்டே அவள் பின்னால் செல்ல முயன்றவன் சேதுவின் முறைப்பில் மேடம் என்று சேர்த்து கொண்டு அவள் பின்னாலேயே ஓடினான். அடேங்கப்பா, இந்த சேது சார் என்னவோ இவர் தங்கச்சிய மரியாதை இல்லாம பேசுற மாதிரி இந்த முறை முறைக்கிறாரு.
நானும் அவர் தங்கச்சி தான் ப்ரோ. அது சரி, உன் குணத்துக்கு 1000 அண்ணனுங்க உன்னை தத்தெடுத்துக்குவாங்க. அதுல நீங்களும் ஒண்ணுன்னு அவருக்கு தெரியல. திகைப்பாக பார்த்தான் திவாகர். பின் புன்னகைத்தான். நானும் ரொம்ப நல்லவனா இருக்கணும்னு நினைக்கிறேன் மீரா. அப்போதானே என் குணம் என் பொண்ணுக்கும் வரும். உனக்கு உங்க அப்பா கிட்ட இருந்து வந்த மாதிரி. ஓ, என் டேடியை பத்தி ரொம்ப தெரியுமோ? மெல்லியதாக புன்னகைத்தான். பேச்சை மாற்றும் பொருட்டு, ஏன் மீரா, பொண்ணுங்க பிறந்தாதான் அப்பாவோட குணம் வருமா, இல்ல பசங்களுக்கும் வருமா என்ற அந்த அதிமுக்கிய சந்தேகத்தை கேட்டான். வேண்டுமென்றே அவனை சீண்டுவதற்காக, ப்ரோ, பையன் பிறந்தா அவங்க அம்மா குணம்தான் வருமாம் தெரியுமா என்றாள். ஐயோயோ, அப்போ எனக்கு பொண்ணுதான் வேணும். இவ ஒருத்திய வச்சு சமாளிக்கவே எனக்கு மூச்சு முட்டிடும். அவன் குரலில் அவ்வளவு பீதி. கலகலவென சிரித்தாள் மீரா. அதனை ரசித்து கொண்டே, சரி சொல்லு, ரெண்டு பேரும் திருக்கோயிலூர் தான் போயிருக்காங்களா என்றான். ம். எப்படி இந்த அழகி ஒத்துக்கிச்சு? சொல்லாம தான் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஓ, ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரகு செத்தான். அவர் ரகு ப்ரோ, அவரால் முடியாததா? பெருமையாக சொல்லிவிட்டு சென்றாள். அவள் பெருமை கண்டு சந்தோஷமாக புன்னகைத்தான் திவாகர். இருவரும் பேசுவதை சிசிடிவி வழியாக பார்த்து கொண்டிருந்தான் சேது. மீரா முகத்தில் தெரிந்த உணர்வுகளை எல்லாம் பார்த்தவன் அமைதியாக எதையோ யோசித்தான். சார், இப்போ எதுக்கு இந்த ஊர் பக்கம் போறீங்க? காட்டமாக ரகுவிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் சுந்தரி. ஒரு ப்ராஜெக்டுமா? ஆமா, இந்த ஊர்ல பெரிய MNC company இருக்கு, ப்ராஜெக்ட் வருது, காரை திருப்புங்க சார். எதுக்கு உனக்கு இவ்வளோ கோபம்? சார் ப்ளீஸ் வேண்டாம் சார். மிரட்டல் செய்ய வேலை செய்யவில்லை என்று கெஞ்ச ஆரம்பித்தாள். நான் ஒன்று நினைச்சிட்டா அதை செய்யாம விட மாட்டேன்னு தெரியாதா? இதை மட்டும் உங்க மைண்ட்ல இருந்து அழிச்சிடுங்களேன். நோ. திட்டவட்டமாக வந்த அவன் பதிலில் நொந்து போனாள். எதுக்கு சார் இவ்வளவு பிடிவாதம்? சின்ன புன்னகை அவனிடம். சார், எதுவா இருந்தாலும் வாயை திறந்து சொல்லுங்க சார். நான் என்ன மீராவா உங்க சின்ன சிரிப்புக்கெல்லாம் அர்த்தம் கண்டுபிடிக்க? இப்போது அவன் உரக்க சிரித்தான். அது சரி, உனக்கு திவாவோட விருப்பமே தெரியாது, என்னை பத்தி எப்படி தெரியும்? கரெக்டு தான். இப்போது அவள் அமைதியாகி விட்டாள். சுந்தரி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை சார். என்னை ரொம்ப தப்பா பார்ப்பாங்க சார், தப்பா பேசுவாங்க சார். உங்க மிஸ்ஸையும் வர சொல்லியிருக்கேம்மா. ஐயோ, அவங்க எதுக்கு சார்? அவங்களையும் ஏதாச்சும் சொல்லிட போறாங்க. நான் பார்த்துக்கிறேன் சுந்தரி, என்ன நம்பு. அப்படி என்ன அவசியம் இருக்கு சார்? திவாவுக்கும் ஆசை இருக்கும் இல்ல? அது எனக்கும் தெரியும் சார். அப்புறம் என்னம்மா? இல்லை சார், அவருக்கு யாரும் இல்லாதப்போ எனக்கு எல்லாரும் இருந்தா அவன் சந்தோஷந்தாமா படுவான். கரெக்டு தான் சார். ஆனால் அவரை யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா? சின்னதாக புன்னகைத்தான். விடுமா, இத்தனை வருஷத்துல நாங்க இந்த மாதிரி பேச்சையெல்லாம் கடந்து வந்திருக்க மாட்டோம்னு நினைக்கிறியாமா? யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கியிருக்கோம், சொந்தமாக போறவங்க கிட்ட வாங்க மாட்டோமா? அவள் முகம் இறுகியது.
என்ன சுந்தரி? திவாவுக்கு இதெல்லாம் பழகி இருக்கலாம். ஆனா அவரை அவமானப்படுத்துற மாதிரி யாராச்சும் ஏதாச்சும் பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. உங்க பேச்ச கூட கேட்க மாட்டேன். அவள் திவாகரை பற்றி யோசித்து கொண்டிருக்க அங்கே அவள் அப்பாவிடம் ரகு அடி வாங்கியிருந்தான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.